பாதாள உலக குழு உறுப்பினர் துபாயில் வைத்து கைது. பாதாள உலக குழு உறுப்பினரான கொண்ட ரஞ்சி என அழைக்கப்படும் ரஞ்சித் குமார இத்தாலிக்கு தப்பி செல்ல முயன்றபோது துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் மேற்படி சந்தேக நபர் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் பின்னர் மனைவியர் பிள்ளைகளும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். முன்னர் அமைச்சர் மங்கள சமரவீர ஒருங்கிணைப்பு செயலாளரின் கொலையுடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் பொலிசாரால் தேடப்பட்டு வந்த ஒருவரே இந்த கொண்ட ரஞ்சி என்ற ரஞ்சித் குமார என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தற்போது துபாய் போலீஸ் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கொண்ட ரஞ்சித் ஐக்கிய அரபு இராச்சியத்தில் கோல்டன் விசா எனப்படும் பத்து வருடங்களுக்கான வதிவிட விசா உரிமையாளர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. யாழில் கோர விபத்து. யாழ்ப்பாணம் அரியாலை பதிமூன்றாம் கட்டை பகுதியில் இன்றைய தினம் ரயில் விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த கடுகதி ரயிலுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதாலே இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் அரியாலையை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம் நடக்கும். பெற்றோருக்கு சுமையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும் கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பொய் பிரசாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டிற்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்திற்கு பிறகு இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசு தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தி வருகிறது என்றும் ஜனாதிபதி கூறினார். யாழில் நடந்த மோசமான செயல். யாழில் வெளிநாட்டில் வகி வசிப்பவரின் சொகுசு வீட்டினை வாடகைக்கு பெற்று வீட்டினை தவறான நடவடிக்கைக்கு பயன்படுத்திய நபர் உள்ளிட்ட நால்வர் கோப்பாய் பொலிசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் வெளிநாட்டில் வசிக்கும் நபரொருவர் சொகுசு வீட்டினை கட்டி அதனை கிளிநொச்சி சேர்ந்த ஒருவருக்கு வாடகைக்கு வழங்கியுள்ளார். இந்நிலையில் குறித்த வீட்டிற்கு பெண்கள், ஆண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்கள், கார்களில் வந்து செல்வதனை அயலவர்கள் கவனித்துள்ளனர். இந்த நிலையில் வீட்டில் தவறான நடவடிக்கைகள் நடைபெறுகிறது என்பதனை ஊகித்து வெளிநாட்டிலுள்ள வீட்டின் உரிமையாளருக்கு அறிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த வீட்டினை தமது கண்காணிப்புக்குள் கொண்டு வந்து சில நாட்களாக கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை வீட்டினை முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது வீட்டினுள் சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது தென்னிலங்கையிலிருந்து தவறான நடவடிக்கைக்காக அழைத்து வரப்பட்டிருந்த மூன்று பெண்கள் மற்றும் வீட்டினை வாடகைக்கு பெற்றிருந்த நபர் ஆகிய நால்வரையும் போலீசார் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.